வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பதிமூணாவது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் பதிமூணாவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை டோல்கேட் எம்ஜிஆர் சாலையில் ரேவூர் பத்மநாபா சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் பதிமூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சுசீலா ராஜன் மற்றும் பதிமூணாவது வட்ட திமுக செயலாளர் கேபிள் டிவி எம் ராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினர். இதில் பொதுமக்கள் சார்பாக ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டது. இதில் வீட்டுமனை பட்டா கேட்டு நூத்தி நாற்பத்தி நான்கு மனுக்களும் எழுநூத்தி எண்பத்தி ஒரு மனுக்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு தலைமையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களின் பேரில் உடனடி சான்றிதழ்களாக வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்டவை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்டம், தொகுதி, பகுதி மற்றும் பதிமூணாவது வட்ட திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு பிஸ்கட் பாக்கெட் மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கினார்.